2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் தே.மு.தி.க மாநாடு நடைபெறும் என தருமபுரியில் நடைபெற்ற தே.மு.தி.க பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் வினீஷ் சரவணன். வினீஷ், வணக்கம். மேலும் விவரங்கள் என்ன பகிரலாம்?
தேமுதிகவினுடைய 19வது பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் தருமபுரியில் தற்பொழுது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையில நடைபெற்று வருகிறது. இந்த கட்சியினுடைய கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நிர்வாகிகள் மட்டத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. கட்சியினுடைய இளைஞரணி செயலாளராக இருந்த நல்லதம்பி மாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு பதிலாக விஜயகாந்தினுடைய மூத்த மகன் விஜய பிரபாகரன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல துணை செயலாளர் பதவியில் இருந்த எல்.கே. சுதீஷ் தற்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வகித்து வந்த பொருளாளர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நிர்வாகிகளையும் தற்பொழுது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மேடையில் கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு அறிமுகம் செய்து வைத்திருந்தார். அதே போல வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் தேமுதிகவினுடைய மாநாடு நடைபெறும் என இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். தேர்தல் கூட்டணி குறித்த அறிவிப்பு அந்த நேரத்தில் வெளியாகும். 234 தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டு தேர்தலை சந்திக்கப் போகிறோம். நானும், அதாவது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் விஜய பிரபாகரனும் ஒவ்வொரு தொகுதியாக வலம் வருவோம். தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைமை கழக நிர்வாகிகள் மத்தியில இந்த உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அதே போல விஜயகாந்த் அவர்களுடைய சிலை திறக்க வேண்டும் என பொதுக்குழுவில் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்திருக்கிறார். தொண்டர்களின் எதிர்பார்ப்பால் இளைஞரணி பதவி விஜய பிரபாகரனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்று நல்ல நாள், அட்சய திருதியை. இந்த நல்ல நாளில் கேப்டன், அதாவது விஜயகாந்த் அவர்கள் அணிந்திருந்த அந்த மோதிரம் என கூறி விஜயகாந்த் அவர்கள் அணிந்திருந்த மோதிரத்தை தற்பொழுது விஜய பிரபாகரனுக்கு பிரேமலதா அவர்கள் அணிவித்திருக்கிறார். அதே போல விஜய பிரபாகரனுக்கு பதவி வழங்கிய பிறகு பிரேமலதா விஜயகாந்தனுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார். மேலும் பொருளாளர் எல்.கே. சுதீஷ் கட்சியினுடைய வளர்ச்சி நிதியாக 50,000 ரூபாயை பிரேமலதா அவர்களிடம் வழங்கி ஆசி பெற்றிருக்கிறார். கட்சியினுடைய நிர்வாகிகள் மத்தியில் கடந்த நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த கோரிக்கையை பிரேமலதா தற்பொழுது நிறைவேற்றி 2026 தேர்தலுக்கு தேமுதிகவை பலப்படுத்தியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி வினேஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.